இன்றைக்கி வீட்டிலையே சிம்பிளாக எப்படி பிரண்டை மிளகா பொடி அரைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு பிரண்டை ஒரு கால் கிலோ அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை நல்லா ஒரு கை அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். என்னெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு உளுந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே சமயம் நம்ம கடலைப்பருப்பு வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் மல்லி ஒரு கை, ஒரு சின்ன சின்ன ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு போதும். மல்லி, சீரகம், மிளகு இந்த மூணுமே ஒரே அளவு பார்த்துக்கோங்க. அது இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா தனித்தனியாக வறுத்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உரைப்புக்கு தேவையான அளவு நம்ம வந்து வத்தலை சேர்த்து அதையும் நம்ம வறுத்து வச்சுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை எடுத்து வறுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெள்ளைப்பூடு, வெள்ளைப்பூடையும் நல்லா எடுத்து வறுத்து வச்சுக்கலாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பிரண்டை, இது எல்லாமே கொஞ்சம் நம்ம நின்று எல்லாமே டக்கு டக்குன்னு வறுத்து வறுபட்டுரும். ஆனால் அந்த பிரண்டை வந்து நம்ம கொஞ்சம் நின்று வர நல்லா வதக்கணும் பார்த்துக்கோங்க. பிரண்டை வந்து நம்ம நல்லா வதக்கும் போது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கணும், இல்லாட்டி ஒரு மாதிரி புகஞ்சிக்கிட்டே வரும். அதனால் நல்லா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா அது வந்து கலரே மாறணும், அந்த அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்துட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் திரித்து வச்சுட்டு இட்லிக்கோ தோசைக்கோ அப்புறம் சோறுக்கோ எதுக்கோ நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தம் மாதிரி இருக்கும். கட்டாயம் செஞ்சு பாருங்கள்.